இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி நேயர்களே, செவ்வாய் வக்ர நிவர்த்தி நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு அமைப்பு அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரொம்ப முக்கியமான வீடான சப்தம வீட்டுக்கு அவர் தான் அதிபதி. கலத்திர வீட்டுக்கு அப்படிங்கிறது விரயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப இவ்வளவு நாளா பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாசத்துல இருந்து அவர் பலமிழந்து போயிட்டாரு. குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்திற்கு உண்டான ஆதிபந்தம் அப்படிங்கிறது எல்லாமே கெட்டு போச்சு. செவ்வாய் வலுவிழந்து போனார் அப்படிங்கிறதால. இப்ப ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம், திருமண தடை அப்படிங்கிறது இருந்திருக்கும். எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எத்தனையோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒன்னோட ஒண்ணு அமையவே இல்லை அப்படிங்கிற மாதிரி டிசம்பர் மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பேச்சுவார்த்தையெல்லாம் எடுத்திருப்பாங்க. பல இடத்துல போய் பொண்ணு பார்த்துருப்பாங்க, பல இடத்துல போய் மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. சும்மா நானும் லீவை போட்டுட்டு போட்டுட்டு சொந்த ஊருக்கு போய் பொண்ணு பார்க்க போகிறேன், இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஆணும் பொண்ணும் மாற்றி மாற்றி லீவை போட்டு போய் பச்சை சொச்சை தின்னு போட்டுட்டு வர வேண்டியதுதான். ஒன்றும் அமையலை. போனால் பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு வந்தோம்னா ஜாதகம் செட் ஆகலைங்கிறாங்க. இல்லை ஜாதகம் நல்லா இருக்கு வந்து பார்த்துட்டு போனால் பொண்ணை பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, இப்படிங்கிற நிலைமையிலேயே ஓடி போச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா விரய செலவுகள் அப்படிங்கிறது நல்ல விரய செலவுகளே வரல. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு அதிபதி பலமிழந்து போயிட்டார் அப்படிங்கிறப்ப நமக்கு விருந்து விசேஷ நிகழ்ச்சினே வரல. நிறைய துக்ககாரிய செய்தி தான் உங்களுக்கு டிசம்பர்லேருந்து வந்திருக்கோம். 2-3 அளவுக்கு போயிட்டு வந்துட்டேன்டா, ஒரு கல்யாண காட்சி பத்திரிகை வந்தால் கூட பரவாயில்ல, இப்படியே வந்துக்கிட்டு இருந்தா என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அவர் பலம் அடைஞ்சு போயிட்டார் இல்லையா? இனிமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கலத்திர வீடு அப்படிங்கிறது வலுவடையுது. அப்போ கூட்டு தொழிலில் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட நஷ்டம் இப்போ விலகப்படும். ஒரு கூட்டாளியால் ஏகப்பட்ட பிரச்சனை, கூட்டாளியால் விலகி இருக்கலாம். கூட்டு தொழிலில் 10 ரூபா கூட வருமானம் இல்லாமல் சும்மா உக்காந்தாச்சு, தொழிலே விட்டுலாமா அப்படிங்கிற கண்டிஷனு கூட போயாச்சு. இப்போ மெல்ல அதை அப்படியே தட்டி எழுப்பலாம், பரவாயில்ல ஏதாவது செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு. அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ வலுவடைகிறார் அப்படிங்கிறப்ப கூட்டு தொழிலேருந்து இயங்கி தனித்து தொழில் அப்படிங்கிறத தொடங்கலாம். அது மூலியமா 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி நண்பர்களால் பகை அப்படிங்கிறது உருவாயிருக்கும். நண்பர்கள் வகையில் வாங்கின காசை கொடுக்கல, இல்லை நம்ம ஒருத்தன் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்தோம் அது திருப்பி வராமல் நாம பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நண்பர்கள் துரோகி ஆகுறாங்க. நண்பன் ஒருத்தன் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறான், அல்லர்ஜென்ட்டுக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லை. இப்படி இருந்த நிலமெல்லாம் மாறும். உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள், உங்களை பகைச்சிக்கிட்ட நண்பர்கள், கூட்டாளிகள் ஏண்டா பகைச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பெயர்ச்சியால வருது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருமண கனவுகள் அப்படிங்கிறது நனவாகும். அது மாதிரி சில பேர் வந்து கடந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு உண்டாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ சின்ன சின்ன சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிடுச்சு, இல்லை ஒரே வீட்டில் இருக்கோம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதில்ல, பிரிஞ்சு கிடக்கும், இந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கிறது மாறப்போகுது. அதோட முக்கியமான விஷயம், சிலருக்கு மனைவி வழியில சொத்து சேர்க்கை கிடைக்கும். மனைவிக்கு சொத்து இருக்கு, அதில் ஏதோ நமக்கு இப்போ பிரித்து கொடுக்குறாங்க. அது மாதிரி தாய் வழியில சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி மனைவி படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகணுங்கிறாங்க, வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இல்லை வீட்லேயே ஒரு தொழில் பண்ணுறேங்கிறாங்க, ஒரு டைலரிங் தெரியும், ஒரு மிஷின் வாங்கி போடலாமா ஜோசியரை, இல்லை வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறாங்கிறாங்க, ஏதாவது பண்ணலாமா ஜோசியரை அப்படின்னா இந்த காலகட்டத்தில், அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 9ஆம் தேதியிலேருந்தே ஆகுது. ஆனால் நாம் 11, அதில் ஒரு 2 நாள் விட்டுருங்க, 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் இந்த வேலைகள் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மனைவி வழியில் 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். மனைவிக்கு வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு டெம்பரவரியாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா இப்போ பர்மனெண்ட் ஆகலாம். ஏதோ ஒரு அதிகாரியை பார்க்குறேன், ஒரு அரசியல்வாதியை பார்க்குறேன், ஒரு வேலை ஒன்று வாங்கி விடுவோம் அப்படின்னு முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி மேற்படிப்புக்கு ஒரு வெளிநாடு போகலாம், வெளிநாடு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரியான பல வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதேமாரி வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கும். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்கு. உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் வந்து குருவோட வீட்டில் போய் உச்சமடைகிறார் மீன ராசியில. குரு உங்க வீட்டில் இருக்கார். ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடு கொடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது லாபஸ்தானம் வலுவடையுது, எதையுமே சாதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்குது. இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. அப்படிங்கிறதால ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இந்த செவ்வாய் வக்கர பயிற்சி அப்படிங்கிறதும் இருக்கும். அதுமாரி இந்த மீனத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி சுக்கிரன், அதாவது உங்களோட ராசிக்கு மிக அற்புதமான பலன் அப்படிங்கிறத கொடுப்பாரு லாப வீட்டுல. ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. ராசி அதிபதி உச்சமடைகிறார் அப்படின்னா நாமளே உச்சமடைஞ்ச மாதிரி. அவர் வந்து எதிராளியோட வீட்டுல போய் உச்சமடைகிறார். அப்ப என்ன அர்த்தம்? எதிரிகளை அவங்களோட கோட்டையிலேயே போய் அழிக்க போறீங்க. ஒரு இடத்துல வேலை செய்யறோம், நமக்கு எதிராக அங்க சதி நடக்குதுன்னா எல்லாத்தையும் முடிச்சு ஜெயிச்சு நீங்க முன்னுக்கு வரலாம். அது மாதிரி வேலையே கிடைக்கல, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த இடத்துல கடந்த காலகட்டத்தில் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துலயே விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் கொஞ்சம் சேர்ந்துருப்பாங்க. ரெண்டு பேருமே போய் கும்பராசியில சேர்ந்துருக்காங்க, 10ஆம் இடத்துல போய் சேர்ந்துருக்காங்க. அப்படிங்கும்போது தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அரசுக்கிட்ட ஒரு மானியம் கீனியம் வாங்கணும், அரசாங்கத்திட்ட ஒரு லோனு கேட்கணும், போகணும் வரணும்னா இந்த காலகட்டத்தை அதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அதுமாரி இடம் பூமி வகையறாவில் இருந்த சிக்கல் நீங்கும், பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் அகலும். இப்படி சொத்து உங்கள் கைக்கு வரும். மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு கட்டினதுல இருந்த கடன் எதாக இருந்ததுன்னா அடைக்கலாம், நகை நட்டை மூக்கலாம். இப்படி சகல விதமான நன்மைகளையும் கொடுக்க போகிற ஒரு அற்புதமான பயிற்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.